ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைய எபிசோட் ஃபஸ்ட்டு நான் ரைட்டரை பாராட்டி ஆகணும். வார்த்தைகளால் சாரதாம்மா கேட்ட கேள்விகள் அப்படியே வந்து என்ன சொல்கிறதுனா, குமரன் அடித்தார்ல, அது வந்து அதை விட பெயினாக அதை விட கடினமான விஷயமா விஜய்க்கு இருந்திருக்கு. குமரன் அடித்தது கூட கோவத்தில் அடிச்சிட்டாங்கன்றலாம், பட் உள் மனசுலேருந்து ஒருத்தர் மேலே இருந்த அந்த ஹோப் உடையிறதை காட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஈக்குவல் டு காவிரி பிரிஞ்சது அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலாக வந்து சாரதாம்மா கேட்ட கேள்விகளும் விஜய்க்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு பாயிண்ட் கூட நான் டிஸ்கஸ் பண்ணவே விரும்பலை. நம்மளுடைய சித்தப்பா பசு அண்ட் ராகினி செஞ்ச வேலை அப்படின்ட்டு ஒரு பணம் இருக்குது அப்படிங்கிறம்போது அந்த பணத்துக்காக 1 இயர் கான்ட்ராக்ட் அப்படிங்கும்போதும் ஒரு முறை பொண்ணு கேட்டுட்டு வந்துட்டு அது இல்லை, சீரெலாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ட்ராமா பண்ண மாதிரி வேறு மாதிரி ஒரு கோணத்தில் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க ட்ரை பண்ணாலும் சித்தப்பாவும் பசுவும் பண்ணாலும் ஒரு பாயிண்ட் கூட தாத்தாவும் சரி விஜயும் சரி ஏன் இந்த இடத்துல காவேரியோட ஃபேமிலியும் அந்த வியூவை வந்து யோசிக்கவே இல்லை. ஏன்னா இவங்க தேவையில்லாமல் அந்த இடத்துல ஒரு ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங் அப்படிங்கிறது விஜய்க்கு என்னென்னா, அதாவது அவங்க ஃபேமிலி எப்படி புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ரைட்டர் அந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார். நீ பேசாதப்பா, உன்னை வந்து நான் கோபுரத்தோட உச்சியில் வச்சுருந்தேன் அப்படின்ட்டு விஜய் மேலே இருந்த அந்த ஹோப்பை அழகாக அவ்வளோ தூரம் காமிச்சு அது உடஞ்சி போன நிலையையும் சாரதாம்மா அவ்வளோ அழகாக வெளிக்காட்டியிருக்காங்க. சாரதாம்மா வந்து எப்போதுமே பேசும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பாங்க, கத்துவாங்க, கோவப்படுவாங்க, ஆனால் தெளிவான பேச்சு இருக்கும் அவங்களுக்கு மட்டும். ரைட்டர் வந்து அவங்களுக்கு ஒரு வேறு மாதிரி ஒரு ஆங்கிளில் கொடுத்துருப்பாங்க எப்போவுமே. எனக்கு சாரதாம்மா பேசுகிறது எப்போவுமே பிடிக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட ஆக்டிங்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த ரைட்டிங்லேயும் டேரக்டரு அண்ட் ரைட்டர் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ கோபுரத்தோட உச்சியில் வச்சுருந்தேன் அப்படிங்கிறதும், அப்புறம் வந்து ஒரு பிஞ்சு குழந்தையை காப்பாற்றணும், அதாவது நர்மதாவை காப்பாற்றணுன்ட்டு வந்து என் பொண்ணு நிற்கிறா, பணம் தேவைன்ட்டு, நீ என்ன பண்ணியிருக்கணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுற அது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ என்ன பண்ணி வச்சுருக்க, அவளுடைய வாழ்க்கையை, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மானத்தை அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க பேசுகிறாங்க. கரெக்டு தான் இல்லையா? 1 இயர் கான்ட்ராக்ட் அப்படிங்கும்போது 1 இயர் கான்ட்ராக்ட்னு அந்த பொண்ணோட மானத்தை நீ விலை பேசி வச்சிருக்கியே, இதெல்லாம் உனக்கு சரியா, நீ பேசுறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விஜய் மேலே ஒரு சர மாதிரியான கேள்விகளை சாரதாம்மா வைக்கிறாங்க. தாத்தாவும் அதெல்லாம் கடந்து அவன் சும்மா தான் இப்படிலாம் பண்ணிட்டுருக்கான், அவங்க ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, 1 இயர் கான்ட்ராக்ட் தெரியும், மிடில் தான் தெரியும், அவரும் புரிய வச்சாலும் அவங்களுடைய கோபம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த கதையில் அவங்களோட வியூவை அந்த இடத்துல எக்ஸலண்ட்டாக ரைட்டர் பிரதிபலிச்சிருக்காரு. அதாவது அவங்களோட கோபம் என்னன்னா, ஒரு பிள்ளை உடம்பு சரியில்லைன்னு வந்து நிற்குது, ஒரு உயிர் போகிற நிலை. இப்போ டிஸ்கஸ் பண்ணுறீங்களே, உயிர் போகிற நிலையில் போய் நிற்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பணம் ஹெல்ப் பண்ணணுங்கிறது ஓகே, 1 இயர் டீலு அப்படின்ட்டு அதில் லைஃபும் பணையம் வச்சு ஒரு பொண்ணு இது மாதிரிலாம் 1 இயர் கான்ட்ராக்டுக்கு காசுக்காக போகிறாங்கன்னா ரோட்டில் நடந்து போகும்போது போகிற வரவன்லாம் கேட்க மாட்டானா? கரெக்டு தானே? விஜயோட அந்த இனிஷியல் மூவ் வந்து நான் இது குறிப்பிட்டு சொல்லலை, உண்மையுமே சொல்லணும்னா இது மட்டும் ஒரு வில்லன் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய டைட்டிலே அங்கே வேறு மாதிரி இருந்திருக்கும், தம்ப்நெயிலில் போட்டிருக்க டைட்டிலே வேறு மாதிரி இருந்திருக்கும். பட் இது ஹீரோ பண்ணுறதுனால என்னாலையுமே அதை அதுக்கு மேலே கொண்டுட்டு போக முடியல. பட் 100 இல்லை 500% அந்த 1 இயர் கான்ட்ராக்ட் டீலுக்கு அவர் பண்ண மூவ் கண்டிப்பாக தவறான விஷயந்தான். இது எப்பயுமே பேச முடியாது. ஏன்னா அவர் ஹீரோ இல்லையா, அவர் வந்து நிறைய விஷயங்களை எக்ஸலண்ட்டாக காமிச்சிருக்காங்க, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஸோ அந்த வியூவும் பார்க்கணும். பட் இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இனிஷியல் மூவ் அப்படிங்கிறது தான். பண தேவைக்கு ஒருத்தங்க வராங்க அப்படிங்கும்போது 1 இயர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ தவறு அப்படிங்கிற அந்த ஹீரோவுடைய முடிவை இன்றைக்கி எபிசோடில் பிரதிபலிச்சிருக்காங்க. பட் இது எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணுவீங்கிறது தெரில. குமரனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அந்த ஹெல்ப் பண்ணாங்க, இந்த ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாமே ஓகே. இது ரியல் லைஃப்பில் நடக்கும்போது ஒரு பொண்ணுனால ரோட்டில் நடந்து போக முடியாதுங்க. போகிற வரலாம் வாப்பா 300 ரூவா தரேன் 500 ரூவா தரேன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க, ரைட்டு தானே? அந்த ஒரு விஷயத்த இந்த இடத்துல டேரக்டர் வந்து பிரதிபலிச்சிருக்காரு. நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த இடத்துல எங்களுடைய குடும்பத்தோட மான மரியாதையை விலை பேசியிருக்கா அப்படிங்கிற அந்த ஹார்ட் பிரேக்கிங் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இவங்க இன்றைக்கி பேசின விஷயம் லைஃப் லாங் அவங்க வந்து சேரவே மாட்டாங்கிற லெவலுக்கு சாரதமாக பேசியிருக்காங்க. பட் சீக்கிரம் ரீயூனியன் இருக்குது. இந்த மாதிரியான சீன்க்கெலாம் அந்த வந்து நம்ம வருத்தப்படுவோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து டேரக்டரும் நம்மளுடைய ஹீரோவும் முன்னாடியே தெரிஞ்சதான் நேற்று லைவ்ல நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் சித்தப்பா இந்த இடத்துல ஐயோ அவர் வெண்ணிலாவுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு. அதாவது இதெல்லாம் காட்சிகளில் முக்கிய பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து எதுவுமே பெருசாக மூவ் பண்ணாமல் இந்த பக்கம் வந்து சலங்கை கட்டி ஆடணும் ராகினி ஃபேமிலி அப்படின்ட்டு. ராகினி ஒரு முறை கங்காவை அடித்தது, கங்கா பதிலடி கொடுத்தது. பெண்களுக்குள்ளே ஒரு கலவரம் நடக்கும்போது விஜய் தான் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சீரியஸ்லி இந்த 1 இயர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியல் மூவ் விஜயோடது எவ்வளோ தப்பு அப்படிங்கிறதுக்கான பதிலடி தான் இன்றைய எபிசோட். கர்மான்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். பட் இது ஒரு ஹீரோ பண்ணதுனால நம்ம பேச முடியல. இதுவே வில்லன் பண்ணியிருந்தா வேறு லெவல் தான் போயிருக்கும். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இன்றைக்கி நிறைய வீடியோ இருக்குது, நைட்டே எல்லாம் பேசிட்டேன், அதனால் எல்லாமே ரிலீஸ் பண்ணுறேன். ஸ்டேடியம்.